அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து admit card குறித்த தகவலை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை, இறுதியான வாய்ப்பினை உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்னுடைய சார்பாகவும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நவம்பர் பதினைந்து ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றும், நவம்பர் பதினாறு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டும் தமிழ்நாடு முழுவதும் ஓஎம்ஆர் அடிப்படையில் நடைபெற உள்ளது. இந்த தேர்வினை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தேர்விற்கான நுழைவுச்சீட்டை பொறுத்த வரைக்கும் இன்று அல்லது வருகின்ற திங்கட்கிழமை டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரெஸ் நியூஸ் வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்குமே நன்கு தெரிந்திருக்கும். அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வில் நம்ம தேர்ச்சி பெற்றுட்டோம்னா நமக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அதனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு வரவிருக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து எடுங்கள். நிச்சயமாக உங்களால் தேர்ச்சி மதிப்பெண்கள் பெற முடியும். இருக்கக்கூடிய இரண்டு வாரங்களை சரியான திட்டமிடுதலோடு தொடர்ந்து படிச்சிங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த தேர்வை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்குள் நிச்சயமாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் தமிழை பொறுத்த வரைக்கும் இரண்டு முதல் மூன்று நாட்கள் முழுமையாக பயிற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக தேர்வெழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் முழு மதிப்பெண்கள் பெற முடியும். ஆங்கில பாடத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தது ஒரு நாளாவது நீங்கள் இங்கிலீஷுக்குன்னு தனியாக ஒதுக்குங்க. அதிகபட்சம் இரண்டு நாட்கள் நீங்கள் இங்கிலீஷுக்குன்னு தனியாக ஒதுக்கி இப்போ இருக்கக்கூடிய பாட புத்தகங்களை படிங்க. கிராமர் அடிப்படை வந்து மிக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இல்லை கூகுளே நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போல்லாம் கிராமர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே தான் புரியக்கூடிய வகையிலே நம்ம கைட்லாம் இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை தயவு செய்து பாருங்கள். அதை பார்க்கும்போது தான் இங்கிலீஷ் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆங்கிலம் தவிர்க்க முடியாத பாடம், சரிங்களா? மிக மிக எளிமையான பாடம். நீங்கள் ஒரு ஒரு மார்க் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தால் போதும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் இங்கிலீஷுக்குன்னு தனியாக ஒதுக்கி படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மார்க்கை விட மிக அதிகமான அளவு மதிப்பெண்கள் ஆங்கில பாடத்தில் உங்களால் எடுக்க முடியும். இதுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், தேர்விற்காக எதையும் படிக்காதீங்க. இன்ட்ரெஸ்ட் உங்களுக்குள்ளார வர வச்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. லாங் டேர்ம் மெமரியில் தான் உங்களுக்கு வந்து ஸ்டோர் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜிஜி, இதில் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எந்த ஆத்தர் புக் இருக்கோ, நாகராஜன் புக்காக இருக்கலாம், மீனாட்சி சுந்தரம், இப்போ கரண்ட்டில் படிக்கிறவங்களுக்கு வேறு ஏதாவது ஆத்தர் கொடுத்துருக்கலாம், இல்லை எஸ்கே மங்கள், சந்தானம் பப்ளிகேஷன், எந்த ஆத்தர் புக்கு உங்ககிட்ட இருக்கோ தயவுசெய்து அந்த புத்தகத்தையாவது முழுமையாக பயிற்சி செய்யுங்கள். குறைந்தது ஒரு நாள் இரண்டு நாளாவது நீங்கள் சைக்காலஜிக்கு வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆத்தர்லாம் தயவுசெய்து நல்லா படிங்க. அடிப்படையை வந்து நன்கு அந்த கான்செப்டை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ளிகேஷன் ஓரியன்டாக கேட்கக்கூடிய வினாக்களுக்கு வந்து நம்ம நல்ல முறையில் விடை வந்து நிச்சயமாக கொடுக்க முடியும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுவாக ஒரு தவறான எண்ணம் தான் எல்லாத்தையுமே இருக்கும். நம்ம என்ன தான் படித்தாலும் புத்தகத்திலிருந்து வினாக்கள் வரவே வராது அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் வந்து தொடர்ந்து இருக்குது. அது வந்து முற்றிலும் தவறான கருத்து. நமக்கு புத்தகத்திலிருந்து நேரடியாக வரலனாலும் கூட நம்ம வந்து அடிப்படை நமக்கு நன்கு தெரிந்திருந்ததா அங்கே கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு வந்து நிச்சயமாக நம்மளால் சரியான பதில் வந்து கொடுக்க முடியும். அதனால் சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜிஜி பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எந்த ஆத்தர் புக் இருக்கோ அந்த ஆத்தர் புக்கை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை விட கூடுதல் மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும் நிச்சயமாக. அடுத்ததாக மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் மேஜராக இருக்கலாம், இல்லை சயின்ஸ் மேஜராக இருக்கலாம். எல்லாருமே நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டோடு உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க் வேணும்னு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மார்க் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஃபுல் மார்க் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். மற்ற பாடங்களை ஒப்பிடும்போது ஃபுல் மார்க் வந்து மேத்தமெட்டிக்ஸில் மேத்தமெட்டிக்ஸ் மேஜர் உள்ளவங்களும் எடுக்க முடியும், சயின்ஸ் மேஜர் உள்ளவங்களும் எடுக்க முடியும். இன்ட்ரெஸ்டோடு ஆனால் படிக்கணும். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய சமச்சீர் பள்ளி பாட புத்தகங்களை நன்கு பயிற்சி செய்யுங்கள். வாய்ப்பு கிடைத்தால், நேரம் இருந்தால் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாட தலைப்புகள் அதில் இருந்துன்னா ஒரு முறையாவது ரீட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்களை விட கூடுதல் மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல். சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் அறுபது மதிப்பெண்கள் அறுபது வினாக்கள் கேட்பாங்க. மிக அதிகமான அளவு மதிப்பெண்கள் வருவது சமூக அறிவியல் பாடப்பிரிவில் மட்டும்தான். அதனால் நீங்கள் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய சமூக அறிவியல் பாடப்புத்தகங்களை நன்கு பயிற்சி செய்யுங்கள். பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எக்கனாமிக்ஸ் மற்ற பாடங்களையுமே வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக புத்தக பின்புற வினாக்களையாவது ஒரு முறை ரீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். சோசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ட்ரெஸ்ட்டோடு படித்தா மட்டும்தான் நம்மளால் அதே போல் உங்களுக்கு எப்படி எளிதில் நினைவில் வைத்துக்கொள்ள முடியுமோ அதே போல் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அப்போ நம்ம இந்த தேர்வை பற்றி ஒரு புரிதல் நான் தெளிவாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இவ்வளவு தான் இந்த தேர்வு. எளிமையான முறையில் நூற்றி ஐம்பதுக்கு மினிமம் மார்க் வந்து கட்டாயமாக தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களுமே எடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கும் இந்த நம்பிக்கை வந்துட்டாலே நீங்கள் கண்டிப்பாக இந்த வரவிருக்கக்கூடிய TET paper one paper டூவில் நிச்சயமாக உங்களால் தேர்ச்சி பெற முடியும். இதில் நம்ம தேர்ச்சி பெற்றுட்டோம்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து நமக்கு காத்துட்ருக்கு. அதனால் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல இதில் வந்து குறைந்தபட்ச தேர்ச்சி வந்து நம்ம பெறணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இரண்டு வாரங்களை சரியான திட்டமிடுதலோடு தொடர்ந்து படிக்கணும். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது போல் திட்டமிடுதல் மிக மிக அவசியம். திட்டமிடுதலோடு எந்த ஒரு செயலும் தொடர்ந்து செய்தோம்னா நாம் எதிர்பார்க்கிறத விட கூடுதல் வெற்றி வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் திட்டமிடுதலோடு தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். என்னால் முடிந்த சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.